ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறச் செய்யவும், குருடர் பார்வை பெறச் செய்யவும், ஆண்டவருடைய ஆவியை
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
அனுப்பியுள்ளார்.
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
விவிலியம் ரொம்ப தெளிவாக சொல்கிறது. கடவுள் பார்வையிலும் பார்க்கிறது, மனித பார்வையிலும் பார்க்கிறது. மனித பார்வையில் பார்க்கின்ற போது அவனவன் செய்த தவறுக்கு அவனவன் தண்டனையை அனுபவிக்க வேண்டும். கடவுள் பார்வையில் பார்க்கிற போது கடவுள் ஒரு காலம் அநீதியை அனுமதிக்க மாட்டார். அநீதியை அனுமதிக்கின்ற கடவுள் கடவுளே அல்ல. எங்கெங்கெல்லாம் அநீதிகள் நடக்கிறதோ உடனே கடவுள் செயல்பட வேண்டும். அப்போ அந்த அழிவு, இவனுடைய மனிதனுடைய அழிவு யாரினால் ஏற்படுகிறது? கடவுளால் ஏற்படுகிறது.
கடவுளால் ஏற்படும்.
ரெண்டுமே சரியான பார்வை, ரெண்டுமே சரியான பார்வை. இல்லை இது தப்பு அது சரி, அல்லது அது சரி இது தப்பு அப்படின்லாம் சொல்ல முடியாது. நான் பார்க்கிற விதம், என்னுடைய சிந்தனை, நான் எப்படிப்பட்ட சிந்தனையாளனாக இருக்கிறேன், அந்த அடிப்படை. உதாரணமாக கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் ஒரு நாத்திகன் இருக்கிறான்னா அவன் எப்படி பார்ப்பான்? இந்த செயலுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு பார்ப்பான். ஆனால் கடவுள் நம்பிக்கை கொள்கிறவன் என்ன பார்ப்பான்? கடவுள் காரணம்.
கடவுள்
ஸோ இந்த பார்வையில் தான் வேறுபடுகிறது. அடிப்படையில் அவன் நாத்திகனாக இருந்தாலும் சரி ஆத்திகனாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே என்ன நினைக்கிறாங்க? அநீதிகள் நடக்கக்கூடாது, அக்கிரமங்கள் நடக்கக்கூடாது.
தவறுகள் இருக்கக்கூடாது.
அப்போ அதுக்குரிய தண்டனையை ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டும். இதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த தண்டனை யார் கொடுப்பது என்பதில் தான் பிரச்சனை.
அதான் அந்த பார்வை, இந்த பார்வையில்
இந்த தண்டனையை யார் கொடுப்பது?
நாத்திகனை பொறுத்த மட்டில் உனக்கு நீயே தண்டனை கொடுத்துக் கொள்கிறாய். ஆனால் ஆத்திகனை பொறுத்த மட்டில் கடவுள் உனக்கு தண்டனை கொடுக்கிறார். ரெண்டு பார்வை சரியான பார்வை அடிப்படையில்.
தவறு அழிய வேண்டும்,
தவறு அழிய வேண்டும், தீமை அழிய வேண்டும், தீமை இருக்கக்கூடாது நாட்டில், நன்மைகள் செழிக்கணும். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொல்வார்.
வள்ளலார் சொல்றார்.
வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். இப்போ இறைவனுடைய தன்மை அதுதான். எங்கேயும் வாடிய பயிரை பார்க்கக்கூடாது, எங்கேயும் துன்பங்களை பார்க்கக்கூடாது, எங்கும் மக்களுடைய துயரங்களை கேட்கக்கூடாது. அதனால தான் விடுதலை பயணம் 2ஆம் அதிகாரம் சொல்லுகிறது, என் மக்கள் இஸ்ராயேல் மக்கள் எகிப்தில் துன்பப்படுவதையும் அவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுவதையும் என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, உடனே என்னுடைய செவிகளில் அது கேட்டது அப்படிங்கிறார். கேட்ட உடனே கீழே இறங்கி வர்றார், வானத்திலிருந்து கீழே இறங்கி வர்றார். அவர்களுடைய அடி வயிற்று கதறல் அப்படிங்கிறார். விடுதலை பயண நூல் 2ஆம் அதிகாரம் 23 சொல்லுகிறது, இஸ்ராயேல் மக்களுடைய அடி வயிற்று கதறல். அதை யாவை கேட்ட உடனே என்ன பண்ணுறாரா, உடனே கீழே இறங்கி வர்றார். மோசையிட்டு போயிறார், நீ இந்தாப்பா ஒரே வழி, உடனே நீ எகிப்துக்கு போ, இஸ்ராயேல் மக்களை எல்லாம் மீட்டு நீ கூட்டிகிட்டு வா. உடனே செயல்படுகிறார். இதுதான் நாத்திக பார்வை. நாத்திக பார்வை நீனே முயற்சி செய்,
கடல் உனக்கு முடியும்,
உன்னால் முடியும் என்கிற பார்வை. எனவே இந்த அடிப்படையில் இந்த அழிவை கடவுள் செய்கிறார். இறைவாக்கு வழியாக, ஏகு வழியாக இந்த ஏலாவுக்கு எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. உன் தந்தை எப்படி செயல்பட்டானோ, யெரொபெயாம் வழியில் சென்றானோ, அந்த ஒரே குட்டையில் உரிய மட்டைகளாக இருந்தார்களோ அதே போல் நீ இருக்கிறாய். அதனால் நீ மனம் மாறாவிட்டால் உனக்கு உன் தந்தைக்கு என்ன நேர்ந்ததோ, யெரொபெயாமுக்கு என்ன நேர்ந்ததோ அதான் நடக்கப் போகிறது.
அது ஒரு குடும்பத்துக்கு நடக்கும்.
இப்போ அடுத்த பகுதி இந்த முதல் பகுதியினுடைய தொடர்ச்சி தான். ரெண்டாவது பகுதி இஸ்ரேலின் அரசர் ஏலா.
ஏலா.
ஏன்னா ஏலாவை பற்றி ஏற்கனவே செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது 1 முதல் 7. இப்போ தொடர்ந்து ஏலாவை பற்றிய செய்தி 8 முதல் 10, அந்த 3 வசனங்கள் 8 முதல் 10. இஸ்ரேல் அரசன் ஏலா, 8ஆம் வசனம்.
யூதாவின் அரசன் ஆசா ஆட்சியேற்ற 26ஆம் ஆண்டில்.
எனவே இதில் அடிப்படையில் நாம் பார்க்க வேண்டியது, வடநாட்டு வரலாற்றை தென்னாட்டு பின்புலத்தில் தான் பார்க்கிறார்கள்.
உண்மைதான்.
வடநாட்டில் தனியாக ஆட்சி நடக்கிறது. ஆனால் வடநாட்டில் வந்து அதற்கான ஆதாரங்கள் கிடையாது. தென்னாட்டிலாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. இந்த புத்தகங்கள் எல்லாமே நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டிய இஸ்ராயல் அரசர்களுடைய குறிப்பேடு எல்லாமே எங்கே தான் இருக்குது? தென்னாட்டிலாம் இருக்குது. அந்த தென்னாட்டு பின்னணியில் வைத்து வடநாட்டு அரசியலை பார்க்கிறார்கள். அதுலேருந்து தெரியுது, இந்த புத்தகங்களையெல்லாம் எழுதியது வந்து வடநாடு கிடையாது, தென்னாட்டில் உள்ளவங்க தான் எழுதினாங்க.
தென்னாடு
வடநாட்டில் உள்ளவர்கள் வெறும் பார்வையாளர்கள் தான். அது மட்டும் இல்லை, வடநாடு வந்து இப்போ அசிரிய அடிமைத்தனத்துக்கு பிறகு அங்கே எந்த இனமும் இல்லை. 10 கோத்திரங்களும் சிதறி போய்விட்டது. தென்னாட்டில் இருந்தது போல் அந்த யூதா கோத்திரம் என்கிற அந்த ஒரு கட்டமைப்பு இல்லை. எல்லா கோத்திரங்களும் சிதைந்து போய்விட்டது. மீண்டும் அவர்கள் குலங்களாக சேர்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. வடநாட்டில் வந்து 10 கோத்திரங்கள் அல்லது 10 குலங்கள் மீண்டும் வந்து அங்கே குடியேறினார்கள் என்கிற கதையே இல்லை, வரலாறே இல்லை. அல்லது இங்கே வாழ்ந்தவர்களாவது நாங்கள் 10 கோத்திரங்களாக தனித்திருந்தோம், 10 குலங்களாக தனித்திருந்தோம் என்கிற வரலாறு இல்லை. அந்த அளவுக்கு அவர்கள் பிற இனங்களோடு ஒன்றி கலந்து விட்டார்கள். அதனால் தங்களுடைய ஆணிவேருடைய அந்த குலங்களை அவர்களால் அடையாளம் காண முடியவில்லை. யூதா குலம் மட்டும் அங்கே சேற்றில் மலர்ந்த செந்தாமரை போல தனித்து மலர்கிறது. மற்ற எல்லா குலங்களும் பிற குலங்களோடு பிற இனங்களோடு இணைந்து விட்டது. பெஞ்சமின் குலம் உட்பட. பாபிலோனுக்கு அடிமைப்பட்டு பெஞ்சமின் இனமும் போனது, பெஞ்சமின் குலமும் போனது, அதே மாதிரி யூதா குலமும் போனது. ஆனால் திரும்பி வந்தது யார்? பெஞ்சமின் குலம் அல்ல, யூதா குலம் தான் திரும்பி வந்துச்சு. அதில் உள்ள என்ஜிஓ தான் வந்தாங்க. அவங்க தான் எருசலேமில் வந்து தங்கினாங்க. பெஞ்சமின் குலம் அல்ல. மொத்தமே 45,000 பேர் தான் ஒட்டுமொத்தமாக இந்த 100 ஆண்டுகள், அதாவது 529லேருந்து 435 வரை, குறிப்பாக இந்த குரு எஸ்ரா, ஆளுநர் நெகேமியா இவர்கள் வரை வந்த மொத்த மக்களுடைய, அதாவது நாடு கடத்தப்பட்டு திரும்பி வந்தவர்களுடைய எண்ணிக்கை 50,000 தான். 100 ஆண்டுகள் 539லேருந்து 635 வரை வந்த மொத்த மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கை வந்து 50,000 தான் தொடும். 50,000மும் எந்த குலத்தைச் சேர்ந்தவர்கள் தான்? யூதா குலத்தைச் சேர்ந்தவர்கள் தான்.
யூதா குலத்தை சேர்ந்தவர்கள் தான்.
மற்ற குலங்களெல்லாம்
சிதறிப்போனார்கள்.
அது சொல்லுவாங்க ஆங்கிலத்தில் இந்த லாஸ்ட் ட்ரைப்ஸ் ஆஃப் இஸ்ரேல் அப்படிம்பாங்க. இஸ்ராயலில் பிற இனங்கள் பிற குலங்கள் எல்லாம் தொலைந்து போய்விட்டன, காணாமல் போய்விட்டார்கள். எஞ்சியவர்கள் யூதா குலத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும்தான்.
அது
அவங்க தான் பிற்காலத்தில் யூதர்களாக மாறுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் நாம் இப்போ 8ஆம் வசனத்தை வாசிப்போம். யூதாவின் அரசன் ஆட்சி பொறுப்பேற்ற 26ஆம் ஆண்டில்.
பாசாவின் மகனான ஏலா இஸ்ராயேலில் அரசராகி தீர்சாவில் இருந்து கொண்டு 2 ஆண்டுகள் ஆட்சி செய்தான்.
ஆக நம்ம ஏற்கனவே சுட்டி காட்டினோம், இந்த இசக்கார் குலத்தை இவன் சேர்ந்ததுனால, பாசா சேர்ந்ததுனால, இப்போ பாசாவுடைய மகனும் இவனும் திர்சாவில் தான் அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். ஷெக்கேமில் ஆட்சி செய்யவில்லை. அந்த நாதாவோடு ஷெக்கேம் முடிந்துவிட்டது. இப்போ திர்சா தலைநகராக இருக்கிறது.
முடிந்துவிட்டது.
பாசா 24 ஆண்டுகள் ஆட்சி செய்தான் திர்சாவிலிருந்து. இப்போ இவன் 2 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறான். அது ஒட்டுமொத்தம் ஒரு 26 அல்லது 27 ஆண்டுகள் வந்து திர்சா வடநாட்டினுடைய தலைநகராக இருக்கிறது. அதில் வந்து ஏலா 2 ஆண்டுகள் ஆட்சி செய்கிறான் தொடர்ந்து. 9.
அவனது தேர்ப்படையின் பாதிக்கு தலைவனாயிருந்த சிர்மி என்ற அவருடைய பணியாளன் அவனை ஒழித்துவிட சூழ்ச்சி செய்தான்.
ஆக இதுதான் வழக்கமாக நடக்கிறது. ஒரு குலம், அதனுடைய அரசர்கள் 2-3 பேர் வந்த உடனே மூணாவது ஆள் வராத அளவுக்கு அவன்கிட்ட பணியாற்றுகின்ற பணியாளனே ஏதாவது சூழ்ச்சி செய்வான். இதுதான் பாசாமுடைய கதையிலும் நடந்தது.
நடந்தது.
பாசாவும் இதே போல அந்த இவனுக்கு, அதாவது நாதாபுவோடு இருந்தவன் தான். அந்த பிலிஸ்தியருடைய படையெடுப்பு அந்த நேரத்தில் இவன் என்ன பண்ணுறான், பிலிஸ்தியர்கள் முற்றுகையிட்டு இருந்த நேரத்தில் பாசா அங்கே சென்று அவனை வெட்டி வீழ்த்துகிறான், நாதாபுவை வெட்டி வீழ்த்துகிறான். இதே மாதிரி தான் இப்போ பாசாமுடைய மகன் ஏலாவுக்கு எதிராக யார் சூழ்ச்சி செய்வது? சிம்ரி என்கிறவன் சூழ்ச்சி செய்கிறான்.
சிறுமி
அவன் யாரு? அந்த படையிலே இருக்கிறவன். அதுவும் எதுக்கு பொறுப்பாக இருக்கிறவன்? தேர்ப்படையில் பாதிக்கு பொறுப்பாக இருக்கிறவன்.
தேர்ப்படைகளின் பாதிக்கு
தேர்ப்படையில் வந்து 10,000 பேர் இருக்கான்னா 5,000 பேர் பொறுப்பாக இருக்கிறவன்.
அவனுக்கு ஏறக்குறைய 100 தேர்கள் இருக்கிறது என்றால் 50 தேர்களுக்கு பொறுப்பாக இருக்கிறவன். அப்போ படையே ரெண்டாக பிரிக்கிறான். அப்படிங்கிற போது அவனுக்கு என்ன வலு இருக்கிறது அதே வலு வந்து இவனுக்கு வந்துடுது. 50 பேரை இவன் தலைமையேற்று செல்கிறான். மிச்சம் 50 பேர் தான் யாருக்கு சார்பாக இருக்குது? ஏலாவுக்கு சார்பாக இருக்கிறது. அதனால் இவன் சூழ்ச்சி செய்கிறான், பணியாள் தான். எனவே இந்த பணியாள், இந்த சிம்ரி என்கிற பணியாள் என்ன செய்கிறான்? தேர்ப்படையிலே பணியாற்றுகின்றவன் அரசனாகி ஏலாவுக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறான்.
செய்கிறான். தீர்சாவில் அரண்மனை மேற்பார்வையாளரான அர்சாவின் வீட்டில் ஏலா குடிபோதையில் இருந்தபோது
அர்சாவின் வீட்டு அங்கே முற்றுகையில் இருந்தபோது நாதாவை பாசா கொலை செய்தான். இங்கே ஏலா குடிபோதையில் இருந்தபோது சிம்ரி யாரை கொலை செய்கிறான்?
சிம்ரி உட்புகுந்து அவனை வெட்டி கொன்றுவிட்டு அவனுக்கு பதிலாக அரசனானான்.
அரசனானான். ஆக சிம்ரி எப்படி அரசனாகிறான் என்கிற அந்த நிலையை பாருங்கள். ஒரு தேர்ப்படை, அந்த படையை தலைமையேற்று நடத்துகிறவன் தன்னுடைய அரசன் மதிமயங்கி இருக்கிற நேரத்தை தனக்கு சாதகமாக வைத்துக்கொண்டு அவனை கொலை செய்துவிட்டு அரசாட்சியை கைப்பற்றுகிறான். அதனால் நல்ல வழியில் அல்ல, தன்னுடைய வீரதீர செயல்களின் வழியாக அல்ல, ஒரு நாட்டை வந்து வெற்றி கொண்ட இதில் தான் நாம் தாவீதை வந்து வேறு வழியில் பார்க்கணும்.
சூழ்ச்சியில்
சவுல் எவ்வளவுதான் ஒரு கடைசி காலகட்டத்தில் அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் மிதமிஞ்சி போய்விட்டது. அவன் சுய நினைவில் செய்வது போலவே இல்லை, பைத்தியக்காரத்தனமாக தான் அவன் செயல்பாட்டு கொண்டிருந்தான். அப்படி இருந்தும் சவுலுக்கு எதிராக தாவீது எந்த ஒரு நிலையிலும் முடிவு எடுக்கவில்லை. சவுலுடைய இறப்புக்கு பிறகுதான் அவன் ஆட்சியை பிடிக்கிறான். அதுக்கு முன்னால் அவன் சவுல் வாழ்ந்த போது ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்கிற ஆசை அவனுக்கு இல்லை. வாய்ப்பு இருந்தது, சவுலை கொலை செய்வதற்கான வாய்ப்பு பல வந்தது.
பல வந்தது,
ஆனால் அதை செய்தானா?
இல்லை,
அதில் தான் தாவீதுனுடைய தனித்துவம் நமக்கு தெரிகிறது. ஆனால் மற்ற அரசர்களை பாருங்கள், பாசா என்ன நடத்தினான், இப்பொழுது இந்த சிம்ரி என்ன செய்கிறான். இது வந்து கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம் என்று சொல்லலாம். கடைந்தெடுத்த அயோக்கியத்தனம். கடையிற போது நமக்கு பாலை மோரை கடையிற போது வெண்ணெய் கிடைக்கும். இது அயோக்கியத்தனம் தான் கிடைக்குது. கடைய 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 கடைசியில் மனிதர்களுக்கு என்ன தான் கிடைக்கிது? அயோக்கியத்தனம், அக்கிரமம், அநீதியும் தான் கிடைக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு நிலையில் சிம்ரி செயல்படுகிறான், ஒரு அரசன் செயல்படுகிறான். இப்படிப்பட்ட அரசன் எப்படி யாவேனுடைய திட்டப்படி நடக்க முடியும்? வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக இல்லை.
இருந்தாலும் மக்கள் அவனை ஏற்றுக்கொள்கிறார்கள், அரசனாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏன்னா எல்லா படைபலத்தையும் அவன் வைத்திருக்கிறான். தேர்ப்படை பாதி இருந்தது, இப்பொழுது முழு படையும் அவனுக்கு வந்துவிட்டது. அப்போ காலால் படை, எல்லா படையுமே அவன் பொறுப்பில் வந்துவிடும். ஆனால் எத்தனை ஆண்டுகள், எத்தனை காலங்கள் சிம்ரி ஆட்சி செய்ய போகிறான்? சிம்ரியுடைய காலங்களும் என்னப்படும்? வாசிங்க.
இது யூதா அரசன் ஆசாவினது ஆட்சியின் 27ஆம் ஆண்டில் நிகழ்ந்தது.
யூதா 27ஆம் ஆண்டில் நிகழ்ந்தது. அப்படின்னா 2 வருஷம்தான் அவன் ஆட்சி செய்திருக்கிறான். ஏலா வந்து 2 வருஷம் ஆட்சி செய்த பிறகு சிம்ரி ஆட்சியை கைப்பற்றுகிறான். ஆனால் சிம்ரியினுடைய ஆட்சி நீண்ட காலம் நிலைத்ததா? எத்தனை ஆண்டுகள் சிம்ரியினுடைய ஆட்சி நிலைத்தது என்பதை தொடர்ந்து 11ஆம் வசனம்.
அவன் அரியணை ஏறி அரசாள தொடங்கியவுடன் பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்றான். பாசாவின் உறவினர், நண்பர் ஆகியோருள் எந்த ஆண்மகனையும் அவன் விட்டு வைக்கவில்லை.
ஆக இப்போ நம்ம 10ஆம் வசனத்திலிருந்தே இப்போ 3வது பகுதிக்கு வந்திருக்கிறோம். சிம்ரி வந்து உட்புகுந்து வெட்டி கொன்றுவிட்டு அவனுக்கு பதிலாக ஏலாவுக்கு பதிலாக அரசனாகிறான். அதிலிருந்து இஸ்ராயலின் அரசர் சிம்ரி என்கிற அந்த 3வது பகுதி இருக்கிறது. 10ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரை. அப்போ 11 வசனங்கள் சிம்ரியினுடைய அரசாட்சியை பற்றி சுட்டி காட்டுகிறது. அவன் எப்படி ஆட்சி செய்கிறான்? அரியணை ஏறி அரசாளத் தொடங்கியவன் பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்றழிக்கிறான். பழிக்கு பழி, கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல். பாருங்க, இதுதான் இந்த தவறான வழியில் ஆட்சி உரிமையை பெறுகிறவர்கள் எல்லாரும் நடத்துகின்ற நாடகம் இதுதான். இவங்களால் நிச்சயமாக தங்களுடைய ஆட்சியை வந்து எல்லாரோடும் இணைத்து செயல்படுத்த முடியாது. சாலமோன் அப்படித்தான்.
அடுத்தவர்களை கொன்றுவிட்டு
சாலமோன் வந்து தவறான வழியில் தான் ஆட்சியை பிடிக்கிறான். அப்போ என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? இவனுக்கு போட்டியாக யார் யார் இருந்தார்களோ அத்தனை பேரையும் அழித்து விட்டு தான் அவன் ஆட்சியை நடத்த முடிகிறது.
கொன்றளித்து விட்டு
அதே மாதிரி தான் இங்கேயும் சிம்ரி. அப்போ யார் யார் தனக்கு தடையாக இருப்பார்கள் என்று நினைக்கிறானோ அத்தனை பேரையும்
கொன்று விடுகிறான்,
ஒழித்து கட்டுவது, ஓரம் கட்டுவது. இன்றைக்கு வந்து ஒழித்து கட்ட முடியாது. என்ன பண்ணிடுவாங்க? ஓரம் கட்டி விடுவார்கள்.
ஓரம் கட்டி விடுவார்,
தங்களுக்கு யார் யார் தடையாக இருக்கிறார்கள் என்று தலைமைத்துவத்தில் இருக்கிறார்களோ இருக்கிறவர்கள் என்ன பண்ணுவாங்க? தங்களுக்கு தடையாக இவர்கள் இருக்கலாம் என்று சொல்லி அவர்களையெல்லாம் ஓரம் கட்டி விடுவார்கள்.
ஒதுக்கி விடுவார்.
அந்த காலத்தில் ஓரம் கட்டுவதற்கு பதிலாக ஒழித்து கட்டினார்கள். இதுதான் நாட்டு நிலவரம். அரசியலாக இருந்தாலும் சரி, அல்லது சமயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த ஒரு சூழல், பொருளாதார சூழலாக இருந்தாலும் சரி, அல்லது கார்ப்பரேட் உலகமாக இருந்தாலும் சரி,
தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் செய்கிற
தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் எல்லாரோடும் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு தன்மை வேண்டும். அது நமக்கு எதிரான சிந்தனையை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமில்லாத சிந்தனைகளை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு இயைந்த சிந்தனையை கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் இணைத்து பயணம் செய்ய வேண்டும். அதுதான் தலைமைத்துவம். எனக்கு பிடிக்காத சிந்தனையை ஒருவர் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அவரை ஒதுக்கி அல்லது ஓரங்கட்டி அவரை தள்ளி விடுவது அல்ல தலைமைத்துவம். அது தலைமைத்துவமே கிடையாது. அது சூழ்ச்சி, அது பேதம், வேறுபாடு பார்ப்பது. அது உண்மையான தலைமைத்துவமாக இருக்கவே முடியாது. எதிரியையும் அரவணைத்து போகிறவன் தான் உண்மையான தலைவன். எதிரியையும் நண்பனாக்கி கொள்கிறவன் தான் உண்மையான தலைவன்.
தாவீது செய்தார்.
காந்தியினுடைய வாழ்க்கை அதுதான். அதைத்தான் நம்ம அகிம்சை என்று சொல்லுகிறோம். யாருக்கும் தீங்கு இழைக்கக்கூடாது, அகிம்சை. எந்த உயிருக்கும் தீங்கு இழைக்காத ஒரு தன்மை. எல்லாரையும் இணைத்து போக வேண்டும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் இணைந்து ஒரு நாட்டிலே ஒரு நல்லுறவு கொண்ட நாடாக உருவாக வேண்டும், வாழ வேண்டும் என்கிற அந்த உயர்ந்த சிந்தனையை எடுத்து வைத்தவர், அதற்காகவே வாழ்ந்தவர் காந்தி. காந்தியாக இருந்தாலும் சரி, நேருவாக இருந்தாலும் சரி, வல்லபாய் பட்டேலாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாரும், அம்பேத்கராக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாரும் அதே ஒரு ஒத்த சிந்தனை கொண்டவர்களாக இருந்தார். அதை செயல்படுத்துகிற விதத்தில் தான் அவர்களுக்கு பிரச்சனைகள் வந்தது, செயல்படுத்துகிற விதத்தில். ஆனால் சிந்தனை என்பது ஒரே சிந்தனை தான். எல்லாரும் இணைந்து தான் போகணும், வாழணும், ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாரையும் மதிக்கணும், ஒருவர் ஒருவரை மதிக்கணும், வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. இன வேறுபாடோ அல்லது மொழி வேறுபாடோ அல்லது ஜாதி பாகுபாடுகளோ இருக்கக்கூடாது என்கிற அந்த சிந்தனை இருந்தது. ஆனால் அது செயல்படுத்தக்கூடிய விதத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. அதில் தான் ஒருத்தரும் ஒவ்வொரு விதமாக போனார்கள். அதனால் இது மிக மிக முக்கியமானது. ஒரு தலைவனுக்கு, தலைமைத்துவத்துக்கு தனக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்கிறவனையும் அணைத்து செல்லக்கூடியது தான் தலைமைத்துவம். அதை செய்ய முடியாதவன் தலைவர்களாக இருக்கக்கூடாது. முதல்ல அதற்கு ஆசைப்படக்கூட கூடாது. ஆசைப்படுவதே தவறு. அப்படிப்பட்டவர்கள் தலைவனாக விரும்புவதே தவறு.
அந்த அடிப்படையில் தான் இந்த 11வது வசனம், பாசாவின் குடும்பத்தினர் அனைவரையும் கொன்றான்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தீமையை செய்கின்றவன் அழிவான். அதனால் பாசா, நீ தீய வழியில் போகிற, அதனால் உனக்கு அழிவு கிடைக்கும். உன்னால் நிச்சயமாக நல்லது செய்ய முடியாது. நீ நல்லது நினைச்சா தான் நல்லது செய்ய முடியும். இதைத்தான் யெகூ சொல்லியிருப்பார். ஏற்கனவே முதல் அரசனாக இருந்தவன் எப்ராயிம் குலத்தைச் சேர்ந்தவன், அவனும் அவனுடைய மகன் நாதாபும். அதன் பிறகு பாசாவும் அவனுடைய மகன் ஏலாவும், அதை நாம் இசாக்கார் இனத்தைச் சேர்ந்த குலத்தைச் சேர்ந்தவன் என்று சொன்னோம்.